Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. தொடர்ந்து நம்ம tngasa சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஒவ்வொன்றையும் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து நம்ம ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கும், தொடர்பு இருக்கும். நம்ம ஒரு சேனலில் சொல்லியிருக்கோம், ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கோம்னா அது வந்து அடுத்த வீடியோவில் கண்டினியூட்டி இருக்கும். அதனால தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க. காலேஜில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அட்மிஷன் வாங்கி ஜாயின் பண்ணுற வரைக்கும் நம்ம இது மாதிரி tngasa சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எப்படி படிக்கணும், எப்படி மார்க் வாங்கணும், எப்படி ஸ்கோர் பண்ணலாம், யூனிவர்சிட்டினா என்ன, அதுக்கப்புறம் வந்து எப்படி ஸ்காலர்ஷிப்புக்கு அப்ளை பண்ணுறது, எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நம்ம ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமும் நம்ம சேனலில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். த்ரூ அவுட் the year நம்ம சேனலில் வீடியோ வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் காமர்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட் சப்ஜெக்ட்டுக்கு வந்து நம்ம சப்ஜெக்ட் கண்டென்ட் வீடியோஸும் கொடுத்துட்டே இருக்கோம். ஓகேவா? அக்கௌண்ட்ஸி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். இப்போ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை சேரணும் அப்படின்னா அதுக்கு தேவைப்படக்கூடிய சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல கேட்க போறோம். ஓகேவா? இது அது சர்டிஃபிகேட்ஸ் எது எது தேவைங்கிறது செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுங்கன்னு நம்ம சேனல்லையே ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. கொஞ்சம் கொடுக்க டிலே ஆயிடுச்சு. ஸோ ஏன்னா நிறைய வீடியோஸ் கொடுத்துட்டு இருந்ததுனால இப்போ வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வேணும், என்னென்ன வேற சர்டிஃபிகேட் இல்லாமல் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆவணங்கள் வேணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்றேன். கிளியரா சொல்றேன். ஒரு பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க, அல்லது நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்ன மாதிரி டைரி சொன்னேன் இல்லையா, அந்த டைரி எடுத்து வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்ல ஒவ்வொன்றா அதில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அல்லது அப்பப்போ கேட்டீங்கன்னா மறந்துடும், அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா டென்த்து மார்க் ஷீட். இப்போ நீங்க டுவெல்த்து முடிச்சிட்டீங்க, tenth mark sheet original mark sheet கொடுத்துருப்பாங்க, உங்ககிட்ட தான் இருக்கும். இல்லை நான் ஸ்கூல்ல கொடுத்தேன் சார், நான் வாங்கவே இல்லை அப்படின்னா நீங்க ஸ்கூல்ல வந்து போய் டென்த்து மார்க் ஷீட் வாங்கிட்டு வந்துருங்க. ஓகேவா? டுவெல்த் மார்க் ஷீட் வாங்க போவீங்க, டிசி வாங்க போவீங்க இல்லையா, அப்போ டென்த்து மார்க் மார்க் ஷீட்டும் வாங்கிட்டு வந்துருங்க. ஒரிஜினல் டென்த்து மார்க் ஷீட்டு இருக்கணும். நான் எல்லாமே இப்போ ஒரிஜினலை மட்டும் தான் சொல்றேன், ஜெராக்ஸ் காப்பி எத்தனை வேணுங்கிறத எண்டில் சொல்றேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து மார்க் ஷீட் ஒரிஜினல் வேணும். அடுத்து வந்து லெவன்த்து மார்க் ஷீட் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. லெவன்த்து மார்க் ஷீட் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னா டுவெல்த்து மார்க் ஷீட் கொடுக்குறப்பவே லெவன்த்து மார்க் ஷீட்டும் கொடுத்துருப்பாங்க. சில வருஷம், போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷமெல்லாம் லெவன்த்து மார்க் ஷீட்டும் டுவெல்த்து மார்க் ஷீட்டும் ஒரே மார்க் ஷீட்டாக பிரிண்ட் பண்ணி வந்தது. எப்படி வருதுன்னு இந்த வருஷம் தெரியல. நீங்கள் லெவன்த்து மார்க் ஷீட் ஏற்கனவே வாங்கியிருந்தா அது அதை எடுத்து வச்சுக்கோங்க. இல்லை டுவெல்த்தோட தான் வரும்னாலும் அதை எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டென்த்து மார்க் ஷீட், செகண்ட் வந்து லெவன்த்து மார்க் ஷீட், தேர்டு வந்து டுவெல்த்து மார்க் ஷீட். இப்போதைக்கு நீங்கள் அட்மிஷன் போகிறப்போ உங்களுக்கு எது கிடைச்சிருக்கும் அப்படின்னா டுவெல்த்து மார்க் ஷீட்னுடைய, அதாவது டுவெல்த்து மதிப்பெண் பட்டியலினுடைய ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் தான் கிடைச்சிருக்கும். ப்ரொவிஷனல் மார்க் ஷீட், தற்காலிக மதிப்பெண் பட்டியல் தான் கிடைச்சிருக்கும். ஸோ அதில் வந்து அட்டஸ்டேஷன் வாங்கிக்கணும். அட்டஸ்டேஷனுக்கு தெரியும் இல்லையா, கெஜெட்டட் ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் கிரீன் இங்கில் வாங்கி அவங்க சைன் பண்ணுவாங்க. அது கீழே அவங்களுடைய சீல் வச்சு கொடுப்பாங்க. சரி, நீ உங்கள் ஸ்கூல் பிரின்சிபல் அல்லது ஹெச்எம்டியே வாங்கிருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. வெளியில் வந்து கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட எல்லாம் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் சிரமம், போய் அவங்க பிஸியான டைமு நம்ம வெயிட் பண்ணி வாங்கணும். அதுக்கு உங்கள் ஸ்கூலில் வந்து ஹெச்எம்டியே வாங்கிட்டு வந்துருங்க. அதில் வாங்கிட்டீங்கன்னா நம்ம கேட்குற இடத்துக்கு நம்ம நாம வந்து அதை ஜெராக்ஸ் போட்டு கொடுத்துக்கலாம். ஓகேவா? நான் மூணு சொல்லிட்டேன். நாலாவது வந்து டிசி, டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், மாற்றுச் சான்றிதழ். ஸ்கூல்ல இன்னும் வாங்காம இருந்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போய் வாங்கிட்டு வந்துருங்க. டுவெல்த் மார்க் ஷீட் என்னைக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்து அன்னைக்கு போறப்பவே மேக்ஸிமம் டிசி அன்னைக்கே கொடுப்பாங்க. அல்லது டி நம்ம வந்து டிசி தனியாக வாங்கிட்டு வந்துடுறோம் சார் முன்னாடிங்கிற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்க டிசி வாங்கிட்டு வந்துருங்க. டிசியில வந்து கான்டாக்ட் போட்டிருப்பாங்க, நடத்தை, மாணவர் நடத்தைன்னு போட்டிருப்பாங்க, ஆம்னு இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் இருந்தால் பிரைவேட் ஸ்கூல்ஸ் எல்லாம் எஸ்ன்னு இருக்கும். ஸோ கண்டிப்பாக கான்டாக்ட் அதில் மென்ஷன் பண்ணி இருப்பாங்க கட்டாயமா. இருந்தாலும் நீங்க அதை செக் பண்ணிட்டு வந்துருங்க. ஓகேவா? நாலு ஐட்டம் ஆச்சு. அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், ஜாதி சான்றிதழ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல நீங்க வாங்கின மார்க்கினுடைய கட் ஆஃப் மற்றும் கம்யூனிட்டி இந்த ரெண்டையும் வச்சு தான் உங்களுக்கு வந்து அட்மிஷனே கிடைக்கும், கவுன்சிலிங் கூப்பிட்டு அட்மிஷன் கிடைக்கும். அப்படிங்கறதுனால கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் உங்ககிட்ட ஒரிஜினல் இல்லை அப்படின்னா நீங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அட்மிஷன் வாங்கவே முடியாது. ஓகேவா? ஸோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. சார் எங்கிட்ட எது இல்லை என்னங்கிறதெல்லாம் வந்து முதல்ல என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுங்கிறத சொல்லிட்டு அதுக்கப்புறம் எண்டில் இந்த வீடியோ எண்டில் அதை சொல்கிறேன். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு வந்து ஆதார் கார்டு, உங்கள் நேம்ல வாங்கின ஆதார் கார்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஆதார் கார்டு அட்மிஷன் டைம்ல ஆப்ஷனல் சொல்லியிருக்காங்க. ஆனால் அட்மிஷன் வாங்கி உள்ள காலேஜுக்குள்ள சேர்ந்ததுக்கு அப்புறம் ஆதார் கார்டு கேட்டுட்டே இருப்போம். ஓகேவா? ஆதார் கார்டு வேணும், ஆதார் நம்பர் கொடுங்கன்னு கேட்டுட்டே இருப்போம். அதனால ஆதார் ஜெராக்ஸும் அப்போ கேட்பாங்க. ஸோ ஆதார் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஏழு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு. உங்க நேம் வந்து ரேஷன் கார்டில் இருக்கும் இல்லையா? ஸ்மார்ட் கார்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் கார்டாக இருந்தாலும் சரி அந்த ரெண்டு சைடும் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டு இதுக்காக அட்ரஸ் ப்ரூஃபுக்காக அல்லது ஐடி ப்ரூஃபுக்கு. அடுத்து எட்டு வந்து ஃபோட்டோஸ். உங்கள் ஃபோட்டோஸ் ஃபுல்லாக ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து சர்டிஃபிகேட்ல வராது, டாக்குமெண்ட்ஸில் வரும், ஆவணங்கள்ல வரும். ஸோ ஃபோட்டோ வந்து மினிமம் எட்டு ஆறுலேருந்து எட்டு வரைக்கும் போட்டு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோன்னாவே எட்டு காப்பி போட்டு தருவாங்க, அல்லது எட்டு டு பதினாறு காப்பி, எட்டு விட்டா பதினாறு காப்பி தருவாங்க. கண்டிப்பாக மினிமம் ஆறு காப்பி கவுன்சிலிங் போகிறப்பயே கேட்பாங்க. அது அட்மிஷன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கேட்பாங்க. அதனால நீங்கள் வந்து மேக்ஸிமம் அப்புறம் காலேஜில் சேர்ந்ததுக்கு அப்புறம் நிறைய டைம் அட்மிஷன் காலேஜில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் காலேஜில் இருந்து ஃபோட்டோ பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ கேட்டுக்கிட்டே இருப்போம், கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால கண்டிப்பாக நீங்கள் பதினாறு காப்பி போட்டு வச்சுறதுக்கு வெல் அண்ட் குட்டு. எப்போ எது கேட்டாலும் நம்ம கொடுத்துக்கலாம். கலர் ஃபோட்டோவாக இருக்கணும். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட், ஸ்கூல்ல வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிச்சிருக்கீங்க இல்லையா, பிளஸ் டூ ஒன் இயரா நீங்க எவ்வளவு அட்டண்டன்ஸ் வாங்குனீங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க ஸ்கூல்ல. நீங்க கேட்கணும். அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து டுவெல்த்ல வந்து நீங்க வந்த பர்சன்டேஜ் போட்டு கொடுப்பாங்க. தொண்ணூறு பர்சன்ட் வந்திருக்காரு, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அட்டண்டன்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காருன்னு சர்டிஃபிகேட் இருக்கும். அதை நீங்க கேட்டு வாங்கிட்டு வரணும். ஏன்னா நீங்க காலேஜில் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்றப்ப அந்த அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் வேணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்கம் சர்டிஃபிகேட். இன்கம் சர்டிஃபிகேட் வருமான சான்றிதழ் கட்டாயம். ஓகேவா? நீங்க அட்மிஷன் டைம்ல ஏதாவது இல்லை அப்படின்னா கூட நீங்க வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் அது தேவைப்படும். அதனால இன்கம் சர்டிஃபிகேட் யாருடையதுன்னா அப்பாவுடையது வேணும். சப்போஸ் அப்பா இல்லைன்னா அம்மாவுடைய சர்டிஃபிகேட் வேணும். இல்ல அம்மா இல்ல அப்பா இல்ல அப்படின்னா கார்டியன்னா அவருடைய சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருக்கணும். சப்போஸ் ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது வேலைக்கு போயிட்டு இருக்கீங்கன்னா அவங்க சர்டிஃபிகேட் எல்லாம் இன்கம் சர்டிஃபிகேட் தேவையில்லை. நம்ம கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்கம் சர்டிஃபிகேட் வந்து ஸ்டூடெண்ட் வந்து தேவையில்லை. அவர் வந்து ஃபுல் டைம்ல ஸ்கூல்ல படிக்க போறாரு, வேலைக்கு போறதாக அர்த்தம் இல்லை. நீங்க பார்ட் டைம் போயிட்டே கூட இங்க வந்து ஷிஃப்ட் ஒன்னுலயோ டூலயோ படிக்கலாம். ஆனா உங்க சர்டிஃபிகேட்லாம் தேவையில்லை. அப்பாவினுடைய வருமான சான்றிதழ் வேணும். அந்த வருமானத்தை சான்றிதழ் அடிப்படையா வச்சுதான் உங்களுக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பு காலேஜில் அட்மிஷன் ஆனதுக்கு அப்புறம் கொடுப்பாங்க. அந்த எலிஜிபிலிட்டி இருக்கணும். அந்த இன்கமும் வந்து நம்ம ரெண்டு லட்சம் நாலு லட்சம் வருமானம் அப்பாவுக்குங்கிற மாதிரி இருந்தாலும் அவங்களுக்கு தேவையில்லை. ஸ்காலர்ஷிப் வந்து உத கல்வி உதவித்தொகை தேவையில்லை. அந்த அதனால அதுக்கு தகுந்த மாதிரி என்ன வாங்கியிருக்காங்களோ அந்த வருமான சான்றிதழ் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. ரீசெண்டாக கடைசியாக வாங்கினதாக இருக்கணும். அட்மிஷன் வாங்கி நீங்கள் காலேஜுக்குள்ளே போனீங்கன்னா அதில் இந்த டேட்லேருந்து இது வரைக்கும் செல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த டேட்டுக்குள்ளே இருக்கணும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து வந்து இன்கம் சர்டிஃபிகேட் சொல்லிட்டேன். பதினொன்று வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட், முதல் பட்டதாரி சான்றிதழ். முதல் பட்டதாரி சான்றிதழ் வந்து இன்ஜினியரிங் மாதிரியான கோர்ஸ் படிக்கிறவங்களுக்கு கட்டாயமா வேணும். ஏன்னா அதுல வந்து ஃபீஸ் வந்து குறையும். ஆனால் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜை பொறுத்த வரைக்கும் ஃபீஸே கம்மி தான். ஃபர்ஸ்ட் ஃபீஸ் பத்தி இப்போ நான் சொல்லிடுறேன் இந்த இடத்துல. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் இயர்ல சேர்றப்ப காலேஜை பொறுத்து நமக்கு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ளதான் ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸே இருக்கும். அட்மிஷன் அப்போ கட்டிட்டா போதும், அதுக்கப்புறம் உங்ககிட்ட பணமே கேட்க மாட்டாங்க. செகண்ட் இயர்ல பாத்தீங்கன்னா ஒரு நானூறுரூவா நானூற்றம்பது அல்லது ஐநூறுக்குள்ளதான் இருக்கும் one year fees. Second year fees. Third year ஃபீஸும் வந்து பாத்தீங்கன்னா ஐநூறுக்குள்ளதான் இருக்கும். ஓகேவா? நானூறு டு ஐநூறுக்குள்ளதான் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன் இயர் ஃபீஸு, அதுக்கப்புறம் ஃபீஸ் எல்லாம் இருக்காது. அதனால அந்த ஃபீஸு குறைக்கலாம் குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இது இருக்காது. ஆனா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்க அந்த சர்டிஃபிகேட் இப்பவே வாங்கி வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பின்னாடி ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு தேவைப்படலாம். அதனால முதல் பட்டதாரி சான்றிதழ் வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அந்த அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கோட்டால போறவங்க, அதாவது என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வாங்கினவங்க, ஸ்போர்ட்ஸ் மேனா இருந்தவங்க, அப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன், அதாவது முன்னாள் இராணுவத்தின் இராணுவத்தினுடைய பசங்க பொண்ணுங்க இப்போ நீங்க பிளஸ் டூ படிச்சு அட்மிஷனுக்கு போறீங்கன்னா அவங்க அப்பாவுனுடையது, இது மாதிரி எல்லா அது சம்பந்தப்பட்டது மாற்றுத்திறனாளிகளா இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு. ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கே கேட்டகரியில நீங்க போறீங்க, அதாவது பாயிண்ட் ஃபோர் ஸ்டெப்பு படி நீங்க ஃபில்அப் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் எலிஜிபிள். இல்லைன்னா நீங்க ஸ்பெஷல் கேட்டகரியில் ஃபில்அப் பண்ணிட்டா கூட, நீங்க ஸ்பெஷல் சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லாம நான் தப்பா பண்ணிட்டேன்னா கூட அட்மிஷன்ல கவுன்சிலிங் போகிறப்போ உங்களை கன்சிடர் பண்ண மாட்டாங்க, காமனாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க, ஜென்ரலில் தான். அது ஜென்ரல் கவுன்சிலிங்னு இருக்கு. அப்போ ஸ்பெஷல் கவுன்சிலிங் என்ன, ஜென்ரல் கவுன்சிலிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி கவுன்சிலிங் பற்றியே இப்போ நான் வரல, பின்னாடி தான் அந்த வீடியோ கொடுக்க போகிறேன். அதனால வந்து ஸ்பெஷல் கேட்டகரி, நீங்க எந்த கேட்டகரி சம்பந்தப்பட்டவங்க, என்சிசி ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கீங்க ஸ்கூல்லன்னா அந்த ஏ சர்டிஃபிகேட் ஒரிஜினல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ப பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர். உங்கள் மொபைலும் மொபைல் நம்பர் ரொம்ப ரொம்ப important. WhatsApp smart phone and WhatsApp நம்பராக இருக்கணும். அப்போ இந்த அட்மிஷன் முடிவு வரைக்கும் அந்த ஃபோன் வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இல்லை அப்பா அம்மாட்ட இருந்தாலும் எப்போ வேணால் மெசேஜே வந்ததுன்னா உடனே உங்களுக்கு தகவல் வரணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நம்பரை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. அடுத்தது email I D, valid email I D கொடுத்து தான் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே போய் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணியிருப்போம். அதனால உங்களுடைய இமெயில் ஐடி நீங்கள் மறக்கக்கூடாது, ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு வந்து பொனஃபைடு சர்டிஃபிகேட். நீங்கள் இந்த ஸ்கூலில் தமிழ் மீடியத்தில் வந்து இந்த ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்காரு, எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படிச்சாரு அப்படிங்கிற மாதிரி தமிழ் மீடியத்தில் படித்த ஸ்டூடெண்ட்ஸு பொனஃபைடு சர்டிஃபிகேட், அதாவது பள்ளியில் மாணவர்கள் படித்ததற்கான சான்றிதழ் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஸ்கூலில் ஸ்கூலில் வாங்க வேண்டியதே நிறையா இருக்குது. அதாவது tenth mark sheet, eleventh mark sheet, twelfth mark sheet, T C, அப்புறம் க அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பொனஃபைடு சர்டிஃபிகேட்டு, இது அட்டண்டன்ஸு இல்லையா, டுவெல்த்தில் வாங்கின அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாமே வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து பதினேழு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் இல்லையா, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பே பே பண்ணியிருக்கீங்கன்னா, அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறப்ப ஃபீஸ் காட்டுறோம் இல்லையா, அந்த ஃபீஸ் வந்து பேமெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல்னு வரும், அந்த பில்லு மாதிரியே வரும், அதையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து லாஸ்ட் வந்து பதினெட்டு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன். ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணி சப்மிட் பண்ணிடுவீங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து சப்மிட் பண்ணிடணுன்னே டவுன்லோடு வரும் அந்த டாக்குமெண்ட்டு. அதை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். அது ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சதை ஒரிஜினலாக வச்சுக்கோங்க. எங்கே கவுன்சிலிங் போ நீங்கள் நாலு காலேஜ் கேட்டு அப்ளை பண்ணி அந்த நாலு காலேஜுக்கு நீங்கள் கவுன்சிலிங் போகிறீங்கன்னா போகிறப்பெல்லாம் அந்த அப்ளிகேஷன் கேட்பாங்க. அதனால வந்து அது எத்தனை காப்பி போடணுங்கிறத அப்புறம் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த டாக்குமெண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். ஸோ பதினெட்டு டீட்டெயில் சொல்லியிருக்கேன், ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒவ்வொன்றிலையும் தேவைப்படக்கூடிய சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொன்றுலையும் கண்டிப்பாக மினிமம் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் காப்பீஸ் போட்டு வச்சுக்கோங்க. பத்து காப்பி போட்டு வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. டிசியில இருந்து நீங்க வந்து பின்னாடி ஏதாவது டிசி வேணும்னா நீங்க இப்ப டுவெல்த் டிசி ஸ்கூல்ல வாங்கின டிசி கொடுத்து தான் காலேஜில் அட்மிஷன் போடுவீங்க. திரும்ப ஏதாவது உங்களுக்கு அந்த டிசி காப்பி வேணும் அப்படின்னா நீங்க வாங்க முடியாது காலேஜ்ல இருந்து. காலேஜ்ல இருந்து வெளியே நீங்க போறதாக இருந்து டிஸ்கன்டினியூ பண்ணிட்டு போனாதான் அதுவும் காலேஜ் டிசி தான் கொடுப்பாங்க, டுவெல்த்து ஸ்கூல் டிசி தரமாட்டாங்க. அதனால உங்களுக்கு எத்தனை காப்பி வேணுமோ போட்டு வச்சுக்கோங்க. மினிமம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுல இருந்து பத்து வரைக்கும் காப்பி வந்து ஃபுல்லா போட்டு வச்சுக்கோங்க, ஓகேவா? இப்ப சொன்ன காப்பி எல்லாம் tenth mark sheet, eleventh mark sheet, twelfth mark sheet, T C, community certificate, Aadhaar, ஓகேவா? ஆதார் பத்து வேண்டியதில் ஒரு நாலு அஞ்சு வரைக்கும் போட்டு வச்சுக்கலாம். ரேஷன் கார்டு, ஓகேவா? ஸோ ஸ்கூல் அட்டண்டன்ஸ் சர்டிஃபிகேட் எல்லாம் ஒரு நாலு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் ஒரு மூணு நாலு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் ஒரு நாலு போதும். ஸோ மெயினாக மார்க் ஷீட்டு, டிசி, கம்யூனிட்டி எல்லாம் சர்டிஃபிகேட் காப்பி வந்து அதிகமாக போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இது சப்போஸ் இப்போ எனக்கு இந்த நீங்கள் சொன்னதில் வந்து சில சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லை சார், நான் ஸ்கூல்ல இருந்து நான் எதுவுமே வாங்கலை, நான் போன வருஷமே முடிச்சுட்டேன், இன்னும் நான் டிசியே வாங்கலைன்னா ஐயோ உடனே ஓடுங்க ஸ்கூலுக்கு போய் உங்கள் டிசி எல்லாம் ரெடியாக இருக்கும், அந்த டிசி வாங்கிக்கோங்க. டுவெல்த் மார்க் ஷீட் ஒரிஜினல் வாங்காமல் இருந்தால் ஒரிஜினல் வாங்கிக்கோங்க. அல்லது இந்த வருஷமே இன்னும் நீங்கள் டிசி வாங்காமல் இருந்தால் ஸ்கூலில் போய் கேளுங்க என்னைக்கு டிசி கொடுக்குறீங்கன்னு சொல்லி. இல்லைப்பா T C original provisional mark sheet தற்காலிக மதிப்பெண் பட்டியல் டுவெல்த்து கொடுக்குறப்ப தான் டிசியும் சேர்ந்து கொடுப்போம்னா அது என்னைக்கு கொடுக்குறான்னு கேட்டுட்டு வந்து அன்னைக்கு போய் வாங்கிக்கோங்க. ஸோ இது எல்லாமே சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறப்பவே நீங்கள் வந்து அதை எல்லாவே அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஆனால் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் கண்டிப்பாக பண்ணணும். ஆனால் இங்கே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸில் இதுக்கு முன்னாடி ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட்ட அந்த நாலு வருஷத்துலையும் சர்டிஃபிகேட் அட்டாச் பண்ணுற மாதிரி அப்லோட் பண்ணுற மாதிரி சொல்லலை. கவுன்சிலிங் போகிறப்ப தான் கொண்டு போனாங்க அட்மிஷனுக்காக. அதனால நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த வருஷமும் அதே மாதிரி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுற மாதிரி எல்லாம் ஆப்ஷன் சர்டிஃபிகேட் அப்ளிகே ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டலில் இல்லை. அதனால ஆனால் நீங்கள் இது எல்லாமே இருந்தால் தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அட்மிஷனுக்கு கவுன்சிலிங் போய் அட்மிஷன் வாங்க முடியும். இப்போ இதில் ஏதாவது சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இல்லை சார், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நான் வாங்கவே இல்லை சார், இன்னும் வாங்காமல் எது இருப்பாங்க தெரியுங்களா? இன்கம் சர்டிஃபிகேட் வாங்காமல் இருப்பாங்க. ஸோ அல்லது வந்து ரேஷன் கார்டில் அவரோட பேர் இல்லாமல் இருக்கும். அதனால ரேஷன் கார்டு பேர் இல்லைன்னா கூட பின்னாடி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மெயினாக இப்போ தேவைப்படக்கூடியது இன்கம் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இந்த ரெண்டு கண்டிப்பாக அப்ளை பண்ணிருங்க. ஆதார் கார்டு கண்டிப்பாக ஏற்கனவே எடுத்திருப்பீங்க ஸ்டூடெண்ட்டுக்கு, இல்லைனாலும் ஆதார் கார்டுக்கு அப்ளை பண்ணிடுங்க. இப்போல்லாம் கம்ப்யூட்டர் சென்டர் போனாவே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இ சேவை மையம் உங்களுக்கு பக்கத்தில், வீட்டுக்கு பக்கத்தில் அல்லது உங்கள் ஊரில் இ சேவை மையம் இருந்ததுன்னா அங்கே போய் டீட்டெயில்ஸை சொல்லுவாங்க. என்ன டீட்டெயில் கேட்குறாங்களோ அதெல்லாம் கொடுத்து அப்ளை பண்ணிடுங்க. மேக்ஸிமம் வந்து ஒன் வீக்கில் உங்கள் சர்டிஃபிகேட்ஸு எது அப்ளை பண்ணுறீங்களோ அது வந்துடும். அதனால் நீங்களா போய் ஆன்லைனில் போய் அப்ளை பண்ணிட்டு இருந்து மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னா திருப்பம் லேட் ஆயிரும். அதனால நீங்கள் கம்ப்யூட்டர் சென்டர் அல்லது இ சேவை மையம் மூலமாக போய் அப்ளை பண்ணி சான்றிதழ்களை சர்டிஃபிகேட்ஸை வாங்கிருங்க. ஃபோட்டோ இல்லைன்னா ஃபோட்டோ அழகாக வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணி நீங்கள் வந்து கலர் ஃபோட்டோ எடுங்க. ஸ்டுடியோக்கு போய் கலர் ஃபோட்டோ எடுங்க. நீங்கள் மொபைல் வச்சுட்டு செல்ஃபி எடுக்காதீங்க, டிஷர்ட் போட்டு எடுக்காதீங்க, நல்லா தலையெல்லாம் வாரிட்டு எடுங்க. இது வந்து ஒரு ஸ்பெஷல் லுக்கை கொடுக்கும். ஏன்னா ஒரு ஃபோட்டோ நீங்கள் அப்ளிகேஷனில் ஒட்டணும், ஆன்லைன் அப்ளிகேஷனில் ஒட்டணும். அப்புறம் காலேஜில் ஜாயின் பண்ணுறப்ப அவங்க ஒரு அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அங்கே ஒட்டணும். அதனால் அதில் நீட்டாக இருக்கணும். அதனால் டிஷர்ட் போட்டு எடுக்கிறதோ அல்லது வந்து செல்ஃபியில் வந்து பாஸ்போர்ட் நம்மளே எடுத்துக்கலாம்னு எடுக்கிறதோ பண்ணாதீங்க. வந்து ஒரு எண்பது ரூபா நூறுரூவா வந்து ஃபோட்டோகிராஃபுக்காக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போல் எடுக்கிறதுக்கு ஆகும். அதனால் அங்கே போய் எடுங்க, நீட்டாக எடுங்க. ஓகேவா? அழகாக எடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்ணா பின்னான்னு டிஷர்ட்லாம் போட்டிருந்தேன்னா நானே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸுடைய பல பேர்த்தினுடைய போட்டோ ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், கிழிச்சு போட்டிருக்கேன். ஓகேவா? அதெல்லாம் செல்லாது, செல்லாது செல்லாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அதெல்லாம் செல்லாது. நீட்டாக இருக்கணும். நீட்டாக வந்து நம்ம நல்லா ஷர்ட்டு பேண்ட்டு போட்டு எடுங்க. அதே மாதிரி பாஸ்போர்ட் சைடு தான், நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷர்ட் போட்டு எடுங்க, இல்லை கோட்டு போட்டு எடுங்க. நல்லா நீட்டாக டீசெண்டாக இருக்கணும் மாதிரி போட்டோ எடுத்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அதனால வந்து இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் online set online sub application sub fill up பண்ணி சப்மிட் பண்ணுறதுக்கு உண்டான ப்ராசஸ் பாருங்க. அதுக்கு லைவ் டெமோ வீடியோ இதுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன், அதையும் பாருங்க. அதில் நாலு ஸ்டெப்பு கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அஞ்சாவது ஸ்டெப்புல இருந்து இனி திரும்ப ஆரம்பிக்கணும். அப்புறம் காலேஜ் சாய்ஸ் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சாய்ஸ் ஃபில்லிங் கொடுக்கறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் அடுத்த வீடியோல இனி வரக்கூடிய வீடியோல கொடுக்குறேன். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் நம்ம சேனல்ல இருந்து போடக்கூடிய நோட்டிபிகேஷன் நீங்க பார்த்துட்டு அந்த வீடியோக்குள்ள போய் அழகா என்ன சொல்லியிருக்கார் சார் அப்படின்னு நீங்க பார்க்க முடியும். ஓகேவா? புரியுது இல்லையா? வேற ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கேன், பண்றேன். ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you very much.